இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளை தான் interview எடுக்க போகிறேன்.
காலை அத்தப்பறை
வண்ணாத்து பூச்சி, குச்சி பூச்சி,
திக்கிஞ்ச
கம்பளி மசுக்குட்டி,
கத்தரை
கட்டப்பில்லர். வண்டி அந்த தெரிஞ்சு வச்சிருந்தவ. இப்போ நாங்கள் கதைக்க கதைக்க நான் படிக்க படிக்க தெரிஞ்சு வச்சிருந்தவ.
ஒரு வயசு வேறு இப்படியெல்லாம் போனால் சில பேர் ஒரு ஒவ்வொரு தடவை ஒரு மாதிரி கதைக்கணும். அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்காதீங்க, நான் சொல்கிறேன்.
பனானா
செவ.
ஃப்ளவர், வெங்காயத்தாள், வல்லாரை, வல்லாரை.
வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக இணைஞ்சிருக்கிறோம். இது என்னத்துக்கா அப்படி இன்றைக்கு வந்து என்னத்துக்காக இந்த காணொலி அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். என்னென்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளை தான் interview எடுக்க போகிறோம். ஆறா அந்த முக்கியமான ஆள் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். தஷ்விகா அப்படின்னு சொல்கிற ஒரு குட்டி பிள்ளை, அவள் தான் வந்து இன்றைக்கி interview எடுக்க போகிறோம். அவாக்கு என்னடா அவாவில் என்ன interview எடுக்கிறதுக்கு இருக்குது சின்ன பிள்ளைல அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி அதுவும் யோசிக்கலாம். அது என்னென்னு சொன்னால், ஆயிரம் வார்த்தைகள் வந்து இவா இங்கிலீஷில் சொல்லுவாள். இப்போ தமிழில் ஒரு சொல்லுமே சொல்ல இவ ஆயிரம் வார்த்தைகளை அது அவ்வளோத்தையும் வந்து இங்கிலீஷில் சொல்லுவாள். சின்ன பிள்ளை, எங்களால் முடியுமா இல்லை உங்களால் முடியுமா? இப்போ கேட்க கேட்க உடனுடனே உடனே சொல்கிறேன்னா கஷ்டம்தானே. ஸோ இது ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு திறமை. இந்த திறமையை வந்து நாங்கள் கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும் இல்லையா? அதை பற்றி அதை ஆகையால் வந்து இதை பற்றின அந்த முழு விவரங்களை வந்து அவங்க வீட்டுக்காரர் வந்திருக்காங்க, அவங்க அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க. அவர்கிட்ட கேட்டு நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
ஓ வணக்கம். நாங்கள் ஓ நான் ஜெயகரன், இவ வந்து வைஃப். நாங்கள் சாவச்சிருந்து வாரோம். எங்களுக்கு ரெண்டு மகள், இவ மூத்தவா, இளையவா ஒரு ஆள் இருக்கிறா. அது சம்மந்தமாக.
அக்கா என்ன பண்ணுறீங்க?
ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கிறேன்.
அண்ணா ஆட்டோ ஆட்டோ.
அண்ணா ஆட்டோ ஓட்டுறேன்.
இவா இவாக்கு எத்தனை வயசு?
ரெண்டரை வயசு.
ரெண்டரை வயசுன்னு. தஷ்விகாக்கு ரெண்டரை வயசா? தஷ்விகா சரி, நீங்கள் சொல்லுங்கள். வா என்னண்டு அந்த திறமை என்ன, அதை பற்றி கொஞ்சம் நீங்கள் விளக்கமாக நீங்கள் தெளிவாக நீங்கள் சொல்கிறதா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன நாங்கள் செய்கிறதுகளை இப்போ சொல் சின்னாக்களுக்கு நாங்கள் எதை செய்கிறோமோ அதை சொல்லி சொல்லி செய்யணும். அதுக்காக நேரம் எடுக்காது தானே. இப்போ நாங்கள் சாப்பிட்றோம்னா சாப்பிட்றோம், குளிக்க போகிறோம்னு சொன்னால் குளிக்க போகிறோம். அப்படி நாங்கள் எதை செய்கிறோமோ அதே டைமுக்குள்ள சொல்லி கொண்டு போனால் அவைய கொஞ்சம் கதைக்கிறது வேக சீக்கிரம் கதைப்பினும். இப்போ பத்து பதினொரு மாதத்தில் கதைக்கிற அப்படின்னு இருக்கிறத விட ஒரு பத்து மாதத்துல அந்த கொஞ்சம் கதைக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னு முன்வருவீனம், அந்த கதை வரும்.
இந்த ஆயிரம் வார்த்தைகள் ஆயிரம் சொற்கள் வந்து இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்றது கஷ்டம்.
இப்போ அப்படித்தான் இவ ஒரு
நானே சொல்ல மாட்டேன். அது என்னண்டு அவாக்குள்ள அப்படி ஒரு திறமை இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க?
நாங்கள் இப்படி கதை நாங்கள் என்ன செய்தாலும் இவாக்கு சொல்லி சொல்லி செய்கிறது. மற்றது நான் படிப்பேன். இப்போ இவாவுக்கு இவா இப்படி இப்போ கிண்ணஸ் ஆவான்னெல்லாம் நாங்கள் எங்களுக்கு தெரியாதானே. ஆனால் நான் இருந்து வீட்டை படிப்பேன். இவைக்கு தேவையான விஷயங்கள், இனிவைய பள்ளிக்கூடத்துக்கு போனால் எங்களுக்கு இவைக்கு சொல்லிக் கொடுக்கணும் தேவையான விஷயங்களை படிப்பேன். எனக்கு புத்தகங்கள் படிக்கிறதும் பிடிக்கும்.
அப்படி
அப்படி நான் படிக்கக்குள்ள இவா வந்துருந்து இருப்பாள். ஆரம்பங்கள்ல மதினா பக்கத்தில் இருப்பாள். வந்து அந்த ஏதாவது கீறி எழுதி கொண்டிருப்பா. நானும் சொல்லி கொடுக்குறேன் இவாக்கு. தானே படித்து கொண்டிருப்பா. நானும் நான் என் பாடில் படித்து கொண்டிருப்பேன். இன்னும் நான் சத்தமாக தான் படிப்பேன். ஆனால் இவ அதை கிரகிச்சு கொண்டிருந்திருக்கிறா.
அவ கேட்கட்டும் கேட்கட்டும்னு சொல்லி தான் சத்தமா படிக்கிறது.
இல்லை இல்லை அப்படியும் இல்லை. நான் பொதுவாகவே சத்தமாக படிப்பேன்.
சும்மா உங்களுக்கு உங்களுக்கு வாசிக்க விருப்பம், அதால நீங்க படிக்கிறத சத்தமா
எனக்கு அது சத்தம் அதை சத்தமாக வசிப்பேன். அதை இவ கிரகிச்சு கொண்டிருப்பா. நாளடைவில் பார்த்தா அந்த கிரகிக்கிற தன்மை கொஞ்சம் கூடவா இருந்திருக்கு. நாங்கள் இப்போ சொல்கிறதுகளை இவ சொல்ல வழிக்கிட்ட இப்போ என்னோட இருந்து இப்போ நான் ஏதாவது செய்ய இவாக்கு சும்மா கதைப்பேன். இது இன்னது இது என்னது என்று நான் வாசிக்கிறதுகளை பிறகு இரவு இவர் வந்தாருன்னு சொன்னால் இவ அவரோட இப்படி இப்படி நடந்தது அந்த வீட் என்னோட கதைச்ச விஷயங்களை என்னோட விஷயங்களை இவருக்கு சொல்லுவாள்.
எல்லாம் சொல்றது, வீட்டை என்னெல்லாம் நடந்தது
அந்த அப்படி அப்படி நான் படிக்க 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 இப்போ நாங்கள் கதைக்கிறதுகளை த இவரோடையும் ஷேர் பண்ணுற மாதிரி நான் படிக்கிறதுகளையும் கிரகிக்க ஆரம்பிச்சிட்டேன். பிறகு இப்போ நான் ஒரு கொஞ்ச நாள் தான் நாங்கள் அவதானிச்சோம் இந்த கொஞ்சம் நிறைய இவ ஞாபகப்படுத்தி சொல்லி கொண்டிருக்கிறான்னு. இப்போ நான் படிச்சுட்டு ஏதாவது மறந்து போயிருந்தா இவ அதை சொல்லுவாள்.
சொல். ஆ உங்களுக்கே ஞாபகப்படுத்தி விடுவா, ஆ அதானம்மா அப்படின்னு
ஓ ஓ ஒரு ஒரே ஒரே நாள் ஒரு நாள் எதேச்சியாக இப்படி தான் எதையோ படிச்சுட்டு இது என்ன என்னன்னு சத்தமாக இப்படி சொன்னேன். இவ அடப்பன்னு சொன்னா என்ன இவா சொல்கிறான்னுட்டு திரும்ப திரும்ப நான் அந்த ஓப்பன் டவுனாக கேட்டு அப்பயும் நான் அதை பெரிய அளவிலே தண்டையில் இவ ஓ இவ நான் படிக்கிறதை இவ சொல்கிறா அப்படின்னு தான் நான் இருந்தேன்.
சும்மா ஏதோ சொல்றா.
நான் பிறகு பிறகு பார்த்தா கொஞ்சம் கூடவே இருக்குது. பிறகு செகண்ட் பேபி கிடச்சி இப்போ இருந்த அந்த ஒரு மூன்று மாதத்துக்குள்ள
மூணு மாசத்துக்குள்ளதான் இவ அப்படி கதை.
ஓ இப்போ முதலில் அந்த தெரிஞ்சு வச்சுருந்தவ இப்போ நாங்கள் கதைக்க கதைக்க நான் படிக்க படிக்க தெரிஞ்சு வச்சுருந்தவ.
ஆ
ஆனால் அந்த டச் இல்லாமல் போயிட்டு நான் அம்மா விட்ட போயிட்டு அந்த அந்த விஷயங்கள் டச் இல்லாமல் போயிட்டு பிறகு நான் திரும்ப வந்து இதுகளை படிக்க படிக்க வா கிரகிச்சா சரி வா கொஞ்சம் கிரகிக்கிற ஆற்றல் கூட இருக்கான்னுட்டு நான் தேடி படிக்க வலிக்கிட்டேன் நிறைய விஷயங்களை. என்ன சும்மா இந்த மரங்கள் பூக்கள் எங்களுக்கு மரங்கள் எல்லாம் தெரியும் இல்லை தானே ஒரு ஐம்பது ஓ ஒவ்வொன்று இருக்கு.
ஆ சின்ன சின்ன வார்த்தை. ஆ ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு பேர்
அப்போ அந்த மரங்கள் எல்லாம் எழுதி படிக்கக்குள்ள இவ இருந்து கேட்பா அங்கன்னு கேட்பா.
நட சொல்லி சொல்லி காட்டுறது, அப்பா இப்படி அம்மா சொன்னவா.
ஓ ஆ அப்போ இருந்தே அப்படித்தான்.
இப்ப உங்களோட மகளுக்குள்ள இப்படி ஒரு திறமை இருக்கு அப்படின்றத நீங்க என்னன்னு பாக்குறீங்க
பெருமையான ஒரு விஷயந்தானே, சரியான பெருமையான விஷயம்.
இல்லையா? என்ன
இன்றைக்கி என்னென்னு சொல்கிறது, நாங்கள் பேட்டி கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இதை பற்றி எங்களுக்கு எங்களோட மகள் இவ்வளோ சொல்கிறா என்றதான் எங்களுக்கு தெரியும். எனக்குள்ளேயும் இவருக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம். இவ இதை சொல்லி கொண்டிருக்கிறா, இதை கதைக்கிறான்னு நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம். என்னப்பா இவ இப்படி சொல்கிறா சொல்லி. அப்புறம் மூன்று மாதம் பதம் ஓகே, இன்னும் கொஞ்சம் மாலை ட்ரெயின் ஆனால் கிண்ண நல்லா ட்ரெயின் பண்ணுவோம், கொஞ்சம் நல்லா சொல்லி கொடுப்போம் என்று தான் தொடக்கினாங்க.
ஆ
நான் சொல்லிட்டு முடிய இரவில் இவர் வந்தாருன்னு சொன்னால், அப்பா வாங்க படிப்போம் என்று கேட்டுட்டு அந்த எழுதி வச்ச கொப்பியை கொடுத்துட்டு தான் விளையாடுவா.
ரெண்டு பேரும் மாறி
இவர் படிப்பார், அதை கேட்டுக்கொண்டிருப்பா.
கேட்டுக்கொண்டு ஆ கிரகிக்கிற இது வந்து
ஓ கிரகி ஓ இந்த இருத்தி வச்சு சொல்லி கொடுக்கல நாங்கள்.
நாங்க நீங்க உங்கள்ட பாடல கதைக்கிற அவ தன்னை பாடல கேட்டுட்டு அப்படியே
ஆ அதை மாதிரி கதைக்கிறதுகளையும் நல்லா
இந்த இதை வந்து உங்களோட இப்போ உறவுகளுக்குள்ள எப்படி பார்க்கணும் அந்த குழந்தை இந்த திறமையை வந்து உறவு
எங் நல்ல சந்தோஷமாக பார்க்கணும் எல்லாருமே. இப்போ எங்களோட பிள்ளை எல்லாருக்கும் ஒரு மோ என்னன்னு சொல்கிற, எல்லாருக்கும் ஒரு
எல்லாருக்கும் எல்லாருமே ஆச்சரியப்பட்டும் பெருமைப்பட்டும் பார்ப்பினோம் என்ன எங்கண்ட குழந்தை
எல்லாரையும் ஆச்சரியப்படுற மாதிரி இரு இருக்கணும். மற்றது இன்னும் ஒரு குழந்தைகளை தூண்டுற மாதிரியா இருக்கிறா. இப்போ சின்ன குழந்தை
இன்னும் ஒரு குழந்தை பார்த்துட்டு இவா செய்கிறாவே அப்படின்னுட்டு தானும்.
ஆ அந்த குழந்தைகளுக்கெல்லாம் அந்த ஒரு ஒரு ஊக்குவிப்பு மாதிரி அப்படி இருக்கிறத பார்க்க எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
இப்போ அம்மா அம்மா அம்மான்ற பங்களிப்பு வந்து அம் ஒரு பிள்ளை வளர்றதுக்கு அம்மா ஒரு முக்கியம். எல்லாருமே அம்மா தானே கூட பாசமாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறத தாண்டி அப்பான்ற பங்களிப்பு வந்து இதில் எப்படி இருந்தது? அப்பா அப்பாக்கள் வந்து கவனிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லல, அம்மா தான் கூட முயற்சி செய்கிற. இதில் வந்து அப்பான்ற பங்களிப்பு, தஸ்விகாண்ட அப்பான்ற பங்களிப்பு எப்படி இருந்தது?
எனக்கு நினைவிருக்கு, வா வாவை நாம் நானும் இவரும் முழுக வா முழுக வாப்போம். அப்பேக்குள்ள இவர் இவாவுக்கு அந்த வாக்குற தண்ணியை ஒன்று ரெண்டு சொல்லி வாப்பார். எனக்கு அது அதுக்கு பிறகு அந்த இவர் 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 நான் தான் பார்ப்போம். அந்த இவர் அப்படி சொன்னதுக்கு பிறகு நான் அந்த அதுதான் இது இந்த ஆரம்பம் என்று நான் அடிக்கடி நினைப்பேன். அதுக்கு பிறகு நான் வாக்கைக்குள்ள இப்பையும் இவாக்கு தண்ணி வாக்கைக்குள்ள ஒன்று ரெண்டு சொல்லித்தான் பார்ப்பேன். தமிழ்லும் இங்கிலீஷ்லும் நூறு தடவை சொல்லுவேன். இவாவும் அதை சொல்லுவா. இவாவும் தமிழும் இங்கிலீஷும் நூறு ஓ நம்பர்ஸ் நூறு வரைக்கும் சொல்லுவா.
தானும் சொல்லி சொல்லியே முடிகிறதா?
இப்போ இவா பார்த்தாலும் எண்ணித்தான் பார்ப்பா, நான் இவாக்கு பார்த்தாலும் எண்ணித்தான் பார்ப்பேன், இவர் பார்த்தாலும் இவாக்கு எண்ணித்தான் பார்ப்பேன். அது என்னடா அது அந்த சின்னலேருந்து கொண்டு வந்துட்டோம். இதையே நோக்கா வச்சு கொண்டு வரையில நாங்கள் அதை பழக்கி கொண்டு வந்தோம் நாங்கள், அவ்வளோதான்.
நீங்க நான் கேட்டா சொல்றாவும் தெரியல, நீங்க சும்மா ஏதோ கொஞ்சம் சொற்கள் வந்து சொல்லி காட்ட சொல்றீங்களே.
அம்மா நேர்காணல்
இன்றைக்கு
செய் நியூஸ் செய்தி செய்தித்தாள்
சரி
நியூஸ் பேப்பர்.
செய்தி
நியூஸ்.
நியூஸ் குற்றம்
ஜாரு
குற்றம் கிரைம்.
ஜாரு
சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
கேட்குது இல்லையா?
ஆ சத்தமா சொல்லுங்க.
வேறு
கொப்பி பார்த்தீங்களா?
ஆ
இந்த இந்த இதுதான் நான் எழுதி படிக்கிற கொப்பி.
ஆ நீங்களே எழுதி எழுதி படிச்சு.
ஓ நான் இல்லை, உண்மையாக நான் எழுதி தான் படித்தேன். நான் ஃபோனில் டவுன்லோட் இறக்கி எழுதி நானும் படிக்கல.
ஆ இறக்கி இறக்கி எழுதி
ஆனால் எனக்கு இதில் கேட்டால் தெரியாது. ஆனால் இவ சொல்ல ஆனால் நான்
நீங்க சொன்னீங்க ஸ்டார்ட்லேன்னு. அவ என்ன நான் ஏதாவது சொன்னது மறந்து போயிருந்தாலும் உடனே அவ சொல்லுவா இதானம்மான்னு சொன்னேன்னு.
சில நேரங்களில் வீட்டில் அப்பாவுக்கு எதுவும் சாமான் சொல்லணும்னுட்டு உண்மையிலே எனக்கும் வராது, எனக்கு சட்டிக்கோணும் வராது. அப்போ நான் இவா சொல்லுவேன், நம்ம அப்பா ஃபோன் எடுத்தால் நாங்கள் இந்த சாமான் சொல்லி வைப்போம்னு சொல்லுவேன். இவ அதை அப்பா ஃபோன் எடுத்தா அம்மா சொல்லணுமென்னு சொன்னீங்க தானே, அதை சொல்லுங்கன்னு சொல்லு.
அதை கேட்டு வச்சிருக்கிறது. ஆ இவ கூட எல்லா உள்ளமே உடனே என்ன வாங்க வரோம் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அவ ஞாபகப்படுத்தி விடுறது.
ஓ ஓ சொல்லுவா, அம்மா இதை சொல்லணும்னு சொல்லுங்கன்னு சொல்லுவா.
நீங்க கேளுங்க, அவட சொல்ல சொல்லுங்க.
சரி, ஓகே. பூசாரி,
வணக்கம்.
கப்பலோட்டி,
Very good.
நூலாசிரியர்,
Hold.
வவ்வால், மாடப்புறா, மாடப்புறா டவ், ஓகே.
Wa. No.
மாங்குயில்,
Golden audio.
Golden ஓரியோர், ஆலா பறவை,
The.
தேன், காண்டாமிருகம், கரடி, ராகூன், முறுக்கு குரங்கு, Tokyo மங்கி, புனுகு பூனை, தும்பிப்பன்றி, பெரிய கரடி பூனை,
Nine. B. Nine. Tokyo. Ichibe. Seven. Pada.
விதை,
Sheet.
தர்பூசணி, பசலிப்பழம்,
Whatever.
ஓட்டமில்ல.
Give.
மாம்பழம், சாத்துக்குடி,
Mango. சாத்துக்குடி.
ம் Sweet lemon, அவுரி நெல்லி, சீத்தாப்பழம், முட்டைப்பழம்,
Juice level. ஒரு பேரை. கசப்பு. லைக்கு.
எக் பொருட், உருளைக்கிழங்கு,
பத்தாத.
வாழைப்பூ, Banana Flower, வெங்காயத்தாள், வல்லாரை, வல்லாரை சொல்லிட்டு சொல்லிட்டு வல்லாரை, பிரைன்லி, புடலங்காய்,
Banana. Seven. Seven. Viande. Secret.
பச்சை மிளகாய்,
Kitchen.
கறிமிளகாய், Capsicum, குளவி,
Kapika. Kala.
வண்ணாத்துப்பூச்சி, குச்சிப்பூச்சி,
Atapara. Stick in there.
கம்பளி மசுக்குட்டி,
Katafura.
கட்டப்பில்லர், வண்டு, வீட்டில், அத்துப்பூச்சி, கடற்குதிரை,
Meter. Mall.
ஆ காணும்
கடற்சிங்கம்,
She
நட்சத்திர மீன்,
Selfie.
கடல் அட்டை, கடல் அட்டை,
Secret.
கட்டிக்காரியான உள்ள
இரண்டு சக்கர கைவண்டி, பாரோ, கூடுந்து,
Sparrow. L.
திருவூர்தி,
Humbalang.
பரிசல்,
Policy.
கோரன்சில், மாட்டு வண்டி,
Vertical.
கண்மணி, விலா எலும்பு, நரம்பு, கால்விரல்,
Zipper. Dip. Never. The.
இலந்தை மரம்,
Yebo.
ஜுஜுப்பி
புடிச்சு.
இல இல்லை இலந்தை மரம்.
எல்லாமே தெரிஞ்சிருக்கு. என்ன எங்களுக்கு தெரியாத தெரியாத நிறைய இதெல்லாம் வாங்க தெரியும். சும்மா நாங்கள் மரம் வேண்டாம், மரம் மரத்துக்கு மட்டும் தெரியும் அப்படி. ஆனால் இவன் ஒவ்வொரு மரத்தின் பேர், ஒவ்வொரு அந்த எங்கள்ட எல்லாமே வித்தியாசமான, நான் கேட்காத பேர் பழங்கன்ற பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன்.
உட ஓ உடல் உடல் உறுப்புகள் உடல் உறுப்புகள், மரங்கள், நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு இருபது தலைப்பு அந்த மாதிரி அதெல்லாம் சேர்த்து சொல்லுவாள்.
ஆ அப்படியெல்லாம் இருக்காடான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆ இது உங்கள் குழந்தையோட திறமை வந்து நீங்கள் பார்க்குற, நீங்கள் பெருமைப்படுறீங்க, சொ சொந்தக்காரர் வந்து பெருமைப்பட, ஓகே சொந்தக்காரங்க உறவுகள் வந்து உங்களோட உறவுகள் வந்து பெருமைப்படணும்.
ம்.
அதை தாண்டி சமூகம், சமூகத்தின் பார்வை எப்படி இருக்குது? இப்போ இப்போ நிறைய பேரை தஷ்வியா தஷ்வியா தஷ்விகாவை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிட்டு, அப்போ அவ ஏதாவது வெளியில இருந்து யாராவது பாராட்டுக்கள் தெரிவிச்சோ இல்லாட்டிக்கு
சரி சரி.
இன்றைக்கு விடிய கிளிநொச்சியில இருந்து ஒரு ஆள் ஃபோன் எடுத்து கதைக்க சொல்கிறார். அவர் சொல்கிறார், சந்திர மண்டலத்தை தொட்டுட்டான் சொல்லி நல்லா விஷ் பண்ணிடு.
எல்லாரும் எல்லாரும் இப்படி ஸோ எல்லாரும் இப்படி இவாக்கு இவாட்ட திறமையை பாராட்டி கொண்டிருக்கிறோம். இப்படி பாராட்டி கொண்டிருக்கிறோம், பாராட்டி கொண்டு.
பாராட்டிட்டீங்க? அம்மாவுக்கு அப்பாவுக்கு நல்ல பெருமை.
சரியான பெருமை, சந்தோஷமான விஷயமா இருக்கு.
வேணாம், சின்ன பிள்ளை ரெண்டரை வயசுல எனக்கெல்லாம் ஞாபகமே இல்லை, நான் ரெண்டரை வயசுல என்னடா பண்ணான்னு
ஆ, நாங்களே எதிர்பார்க்காத. இல்லை, உண்மைதான். நாங்கள் எல்லாம் ரெண்டரை வயசுல எப்படி இருந்தோம்னு நான் ஒரு இது ஒரே யோசிப்பேன்.
இருந்தவன்
ரெண்டரை வயசுல நாங்கள் எப்படி எங்களுக்குன்னா தெரிஞ்சிருக்குமோ, ஆனா தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு நான் யோசிப்பேன். ஆனால் இன்றைக்கு ரெண்டரை வயசுல நினைக்க சரியான பெருமை. ஆனால் எங்களுக்கே நம்ப இல்லாமல் இருக்கும்.
நம்ப எல்லாம் இருக்கு.
ஆனால் நாங்கள் அந்த இதுக்காக முயற்சி எடுக்கலை. இப்போ ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட ஒரு மூணு மாதம் அதான் நான் இவருக்கு சொல்லுவேன், நாங்கள் எப்போவும் இந்த அந்த இனங்கண்டுட்டோம் இவாட திறமையை. ஆனால் நாங்கள் அந்த இந்த அளவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கல.
ம்
எங்களுக்கு இப்போ அதை நினைக்க நல்ல பெருமையாக இருக்குது.
தஷ்விகா படுத்துட்டா குழந்தை.
அவன் நித்திர வந்துட்டு
குழந்தைண்ட இந்த திறமைண்ட குழந்தை இந்த திறமையோட அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அடுத்ததா என்னன்னு வா ஏதாவது அடுத்த இன்னொன்று பெரிய ஒரு ஸ்டெப் வந்து ஒரு ஸ்டெப் வச்சுட்டா நீ அடுத்த ஸ்டெப் வைக்கத்தானே வேணும். அப்போ அடுத்த நகர்வு என்ன?
இல்லை, இவ வந்து குழந்தைத்தனமாகவே இருக்கட்டும், இவ இவாட அந்த வளர்ச்சி எதுவோ சாதாரணமாக அதுவாகவே இருக்கட்டும். ஆனால் இவைய முயற்சி எடுக்கிற இ- இவைக்குன்ற அந்த விருப்பங்கள் அந்த முயற்சி எடுக்க நாங்கள் அவைக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு போவோம். மறுபடி இவாவில் எதையும் நாங்கள் திணிக்க மாட்டோம்.
திணிக்க மாட்டேன்
மற்றவை அந்த கின்னஸ் இந்த நாங்கள் அந்த கின்னஸுக்காக
ம்.
அங்கிட்ட
கின்னஸுக்காக
இந்த இவாட இப்போ இவாட இது இப்போ இந்த வயசு புள்ள சொல்லுது, அப்போ நாங்கள் பெருமையான விஷயம் தானே, அதை அப்படியே விடாமல் அந்த நான் நாங்கள் எதிர்பார்க்குறது அந்த கின்னஸ் தானே, அங்கே போகணும், இவாக்கு வின் பண்ண வைக்கணும், அந்த அதுதான் இப்போ
அதுக்கான கின்னஸ் கின்னஸ் புக்கில் ரெக்கார்ட் அடிக்கிறதுக்கு வந்து நீங்கள் முயற்சியெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க.
ஓ ரெக்கார்டா ம் ஓ செய்து கொண்டு தான் இருக்கிற முயற்சியை.
வேற யாருக்காவது நீங்களும் அவங்களோட கருத்தை ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா ஏதாவது?
இல்லை சொல்ல இல்லை, பிள்ளைகள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு தனித்தன்மை இருக்கும். ஆனால் நாங்கள் அதை அந்த அந்த டைம் ஒரு டாக்டர் ஒரு ஆள் சொல்லுவா, டாக்டர் ஆசாலியோன்னு ஒரு ஆள் இருக்கிறா, அவள் சொல்லுவா, ஒரு ரெண்டு வயசுக்குள்ளே பிள்ளையின் புள்ள எப்படி வருமன்றதை ரெண்டு வயசுக்குள்ளே பார்க்கலாமாம்.
இனங்கண்டு வெளிப்படுத்தி.
அந்த டைம் இப்படி சொல்லுவா. நாங்கள் கச் பண்ணிடணும். அந்த நாங்கள் இவாட்ட கண்டது இவாட ரெண்டு வயசுக்கு பிறகு நாங்கள் பிடிச்சிட்டோம், இதுதான் இவாவுக்கு அப்படி. ஆனால் இனி இனி நாங்கள் இதண்ட மாட்டோம். இவா எந்த வழியோ சரியான பாதைகளை தெரிவு செய்து கொண்டு அவையோட போய்க்கொண்டே இருக்கணும். அவாட என் எதிர்காலம் என்ன, அவாட ஆசை என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அவாவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். எங்களோட ஆசைகளை திணிக்க மாட்டோம். அவாட எதிர்கால அவாட இலட்சியம் என்னவோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக ஒரு குழந்தை வளர்ந்து வளர்ந்து வாரதுக்கு இவ்வளோ இது கொண்டு வந்ததுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு காரணமாக இருக்கிறீங்க.
ஓ சரியா,
இப்போவே இவ்வளோ சாதிச்சுட்டா இன்னும் உங்களுக்கு பெருமையை தேடி தருவான்னு நம்புகிறேன். கெட்டிக்கார பிள்ளை, நான் என்னுடைய காட்சி கொண்டு இருந்தா நல்லா நல்லா கெட்டிக்கார நல்லா வருவான்னு நினைக்கிறேன். நன்றி. உங்களோட குழந்தைய வந்து இன்னும் நிறைய பாதைகளும் கொண்டு போவாங்க. நீங்கள் தான் ரெண்டு பேரும் சப்போர்ட்டாக இருந்து கூட்டிகிட்டே போகணும். இப்போ சின்ன குழந்தை அப்படின்னுட்டு ஓகே, இப்போ எல்லாரும் தான் சொல்லணும். ஒரு வயசு வர பொம்பளை பிள்ளை, ஒரு வயசு வேறு இப்படியெல்லாம் போனால் சில பேர் ஒரு ஒவ்வொரு தடவை ஒரு மாதிரி கதைக்கணும். அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்காதீங்க, நான் சொல்கிறேன். இதெல்லாம் காதில் வாங்காமல் நீங்கள் உங்களோட குழந்தைய அப்படியே அப்படியே மூவ் பண்ணிட்டுருங்க. இன்னும் சாதிக்கிறதுக்கு குழந்தை இன்னுமே சாதிக்கிறதுக்கு எங்கள்ட ஐபிசி குடும்பம் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் வாழ்த்துக்கள். இவ்வளோ வேலைகள் இருக்க இதுக்கு மத்தியில் வந்து எங்களுக்கு interview கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. நன்றி, வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும்.
ஓகே, நன்றி. Thank you.
இன்றைக்கு வந்து பா பார்த்துருந்தோம் முக்கியமான ஒரு ஆளுன்னு சொன்னால் தானே பார்த்துருப்பீங்க எவ்வளோ பெரிய முக்கியமான ஆளுன்னு. ரெண்டரை வயசில் ஒரு சாதனை தானே இது. அவங்க அம்மா வந்து கின்னஸ் புக்கில் ரெக்கார்ட் அடிக்கணும் அப்படின்றதுக்காக அம்மா அப்பா இன்னும் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கணும். நல்லா கெட்டிக்கார பிள்ளை, நானும் கழிச்சு நான் நல்லா இருக்கிறேன், நல்லா கதைக்கிறா, ஒவ்வொன்று நல்லா திறமையான பிள்ளை தான். நான் பார்த்துட்டு நினைச்சேன் நான் சார் அப்படி இப்படியெல்லாம் கதைக்குது, எனக்கு ஞாபகம் இல்லை. ரெண்டரை வயசுல நான் என்னடா பண்ணேன், எனக்கு ரெண்டரை வயசுல இருந்து நானா அப்படின்ற மாதிரி ஒரு ஞாபகம் இல்லை. இப்படி நிறைய பேர் வளர்ந்து வரணும்னா கண்டிப்பாக பிள்ளை பெற்றோர்கள் தான் வந்து அதை ஊக்குவிக்கணும் இல்லையா? பெற்றோர்கள் ஊக்குவிச்சு குழந்தைன்ற ஒரு திறமையும் பார்த்து கண்டுபிடிச்சி அப்படியே விடாமல் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நீங்கள் தான் மேலே இன்னும் கொண்டு போகணும்னு சொல்லி மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.